Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தமிழகம் முழுவதுமே 37 மாவட்டங்களில் 1483 காலி பணியிடங்கள், அதாவது கிராம ஊராட்சி செயலாளருக்கான காலி பணியிடங்களை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்காக பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்றைக்கி வந்து கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் வந்து நேர்காணலுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கால் லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம், எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த 6 நாட்கள், அதாவது 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதுமே அவங்களுக்கான நேர்காணல் நடக்குது. ஸோ இந்த 1483 காலி பணியிடங்களுக்கும் ஸோ இந்த நேர்காணலில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, கிராம ஊராட்சி செயலாளர்னா என்ன, அவங்களோட பணிகள் என்ன, கடமைகள் என்ன அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும், ப்ளஸ் தமிழ்நாட்டை பற்றி உள்ளாட்சி அமைப்பு எப்போ வந்தது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இதில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில், அதாவது Tamil Nadu rural development and Panchayat Raj department தான் பார்த்தீங்கன்னா இந்த கிராம ஊராட்சி செயலாளர் காலிப்பணிகளை வந்து நிரப்புறாங்க. அவங்களோட டிபார்ட்மெண்ட் தான் அது. ஸோ அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அதில் ஊரக வளர்ச்சின்னா என்ன, பஞ்சாயத்து ராஜ்னா என்ன, ஸோ இந்த ஊரக வளர்ச்சி அதாவது உள்ளாட்சி அமைப்பு அப்படிங்கிறது எப்போ தோன்றுச்சு, இதோட தந்தை யார், அதே மாதிரி இதோட வரலாறு என்ன, சட்டம் என்ன, ஸோ மொத்தம் தமிழகத்தில் எத்தனை ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது, கிராம ஊராட்சிகள் எத்தனை இருக்குது, குறைவான பஞ்சாயத்து இருக்கக்கூடிய ஒன்றியம் எது, அதிகமான பஞ்சாயத்து இருக்கக்கூடிய ஒன்றியம் எது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன், இந்தியாவிலேயே முதல் நகராட்சி எது தோன்றியது, சென்னை மாகாணத்துக்கான பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்குவோம். ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய டெய்லியும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு காணொலிகள் இதன் சம்மந்தமாகவே வந்துட்டுருக்கும். நீங்கள் அடுத்த 6 நாட்களுக்குள்ளே என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் நம்ம வீடியோவில் சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னாலே போதும், எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை அப்படின்னா என்னென்னா, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை தமிழ்நாடு அரசு 1994ஆம் ஆண்டு இயற்றிய பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசின் கீழே இது ஒரு அரசு துறையாக வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ இது மொத்தம் 3 அடுக்குகளை கொண்டது. அது என்னென்ன அடுக்கு அப்படின்னு சொல்கிறேன். மாவட்ட ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் கிராம ஊராட்சிகள் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன ஏது, எத்தனை அடுக்கு இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, எத்தனை நகர்ப்புறம், எத்தனை கிராமப்புறம், அதில் நம்ம பார்க்கணும் ஒவ்வொன்றா. ஸோ தற்போது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்குது தமிழகத்தில். ஸோ புதுசாக வந்து பிரித்தது எல்லாமே சேர்ந்து 38 மாவட்டங்கள் இருக்குது. நகர்ப்புறத்தில் பார்த்திங்க அப்படின்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இந்த 3 வந்து நகர்ப்புறத்தில் பிரிப்பாங்க. நகர்ப்புறம் அப்படிங்கிறது 3 அடுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக அந்த மனசில் வச்சுங்க. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. ஸோ மாநகராட்சி அப்படிங்கிறது இந்தியாவில் எத்தனை மாநகராட்சின்னு கேட்க மாட்டாங்க, ஏன்னா இது தமிழ்நாடு தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. தமிழ்நாட்டை பற்றி தான் மேக்ஸிமம் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். 95% தமிழ்நாட்டை பற்றி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வரி பண்ணிக்காத, நம்ம போடுற வீடியோவை அப்பப்போ நீங்கள் பார்த்துருங்க, நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க.
நகர்ப்புறத்தில் மாநகராட்சி தமிழகத்தில் 25 இருக்குது. நகராட்சிகள் 138 நகராட்சிகள் இருக்குது. பேரூராட்சிகள் 529 பேரூராட்சிகள் இருக்குது. இது வந்து நகர்ப்புறம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிராமப்புறத்துக்கு வருவோம். கிராமப்புறத்தை ஊராட்சி ஒன்றியங்கள் 385 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. கிராம ஊராட்சிகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மொத்தம் 12,524 கிராம ஊராட்சிகள் இருக்குது. ஸோ இதுதான் கிராமப்புறத்துக்கான ஒரு அமைப்புகள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது இந்திய கிராமப்புறங்களில் மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்பு. ஸோ முதல்ல இந்த உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னா இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ 1882லேயே பார்த்திங்க அப்படின்னா இந்த உள்ளாட்சி சுயாட்சியை நிறுவனாங்க. தல சுயாட்சி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த உள்ளாட்சி அமைப்போட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு, அதாவது ஆங்கிலேயர். ஓகேங்களா? நமக்கு சுதந்திரம் கிடைக்காததுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உள்ளாட்சியில் சுயாட்சி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நிறுவியிருப்பார். அவர் பேர் ரிப்பன் பிரபு. 1882 உள்ளாட்சி அமைப்பின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தல சுயாட்சியின் தந்தை அப்படின்னு கேட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிப்பன் பிரபு தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை மூன்று அடுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி மற்றும் ஜில்லா, இந்த மூணையும் பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம். இந்திய அரசாங்கத்தால் 1992ஆம் ஆண்டின் 73வது இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி தான் பார்த்தீங்கன்னா இது அதிகாரப்பூர்வமாக்கப்பட்டது. 94இல் இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த அமைப்பின் நோக்கம் கிராம சுயராஜ்யத்தை உருவாக்குவதும் ஊரக வளர்ச்சியை மேம்படுத்துவதும் ஆகும். ஸோ அந்த மூணு அடுக்கு சொன்னாங்கல்ல, அந்த மூணு அடுக்கு என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். கிராம பஞ்சாயத்து கிராம அளவில் மட்டும்தான் செயல்படும். அதே மாதிரி பஞ்சாயத்து சமிதி அப்படிங்கிறது இடைநிலை அல்லது வட்டார அளவில் செயல்படக்கூடியது. அதாவது நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வட்டத்துக்கு போவீங்க. ஸோ வட்டத்துலேருந்து மாவட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு தான். அதை தான் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா அப்படின்னு சொல்கிறோம். ஜில்லான்னாவே நம்ம மாவட்ட அளவில் அப்படின்னு நினச்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் மூணு அடுக்குகள் இருக்குது, இதை பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன சேவைகள், அதாவது இந்த செயலாளரோட செக்ரட்டரியோட என்னென்ன பணிகள், இதெல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்த துறை, அதாவது இந்த உள்ளாட்சித்துறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். மக்களுக்காக அடிப்படை வசதிகள், சேவைகளை தவிர வறுமை நிவாரணத் திட்டங்கள், வேலைவாய்ப்பு திட்டங்கள், சுகாதாரம், அரசு ஊழியர்களின் திறன் மேம்படுத்தல், பெண்களின் சமூகம், பொருளாதார மேம்பாடு, ஒருவேளை சுனாமியால் டிசாஸ்டரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புனர்வாழ்வு போன்ற சமூக நலத்திட்டங்களை மைய அரசு மற்றும் மாநில அரசு நிதி மற்றும் பிற வெளிநாட்டு நிறுவனங்கள், அதாவது வேர்ல்டு பேங்குன்னு சொல்லுவோம், அதே மாதிரி ஆசிய வளர்ச்சி வங்கி, உலக வங்கி, ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம், இந்த மாதிரியெல்லாம் ஆதரவு பெற்ற உதவி திட்டங்களை செயல்படுத்தும் பொறுப்புரிந்துள்ள துறையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர பல்வேறு ஊராட்சி நிறுவனங்கள், தன்னாட்சி அரசு பிரிவுகள் திறனுடன் செயல்படுவதற்காக இத்துறை பொறுப்பாகும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஆல்ரெடியே பார்த்த மாதிரி தான் 12,524 கிராம ஊராட்சி பஞ்சாயத்து இருக்குது, 385 ஊராட்சி ஒன்றியம் இருக்குது, 31 மாவட்ட ஊராட்சிகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஊராட்சி மன்றத்தோட பணிகள்.
நீங்கள் ஒரு ஊராட்சி மன்ற ஒரு செக்ரட்டரி ஆகிறீங்கன்னா என்ன பணிகள் அப்படின்னா, ஊராட்சிகளின் முக்கிய பணி சாலை பராமரிப்பு, குடிநீர் வசதி, தெருவிளக்கு அமைத்தல், கல்வி மற்றும் சுகாதாரம், திடக்கழிவு மேலாண்மை மற்றும் சிறுபாலங்கள் கட்டுதல் மற்றும் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி நிலையங்கள் அமைக்கிறது போன்றவற்றை இதோட பணிகளாக இருக்கும். ஓகேங்களா? மேஜரான பணிகள் இதெல்லாம். அதுக்கப்புறம் முக்கியமான பணிகளில் நம்ம பார்ப்போம். கட்டமைப்பு மற்றும் பராமரிப்பில், அதுக்கப்புறம் வசதிகள் மற்றும் சேவைகளில் இந்த மாதிரி நிறைய பிரிக்கலாம். அதுக்கப்புறம் சுகாதாரம் மற்றும் வளர்ச்சி, நிர்வாகம் மற்றும் கடமைகளில் பார்ப்போம். கட்டமைப்பு மற்றும் பராமரிப்பில் சாலைகள் அமைக்கிறது, பராமரிக்கிறது, சிறுபாலங்கள் கட்டுறது, ஊர் சாலைகள் அமைக்கிறது, குடிநீர் கிணறு தோன்றது, இதெல்லாம் வந்து கட்டமைப்பு மற்றும் பராமரிப்பில் வரும். அடுத்ததுக்கு அடுத்த வசதிகள் மற்றும் சேவைகளில் தெருவிளக்கு அமைத்தல் மற்றும் பராமரித்தல், குடிநீர் விநியோகம் மற்றும் பராமரிப்பு, படிப்பகங்கள் ஏற்படுத்துதல், அதாவது நூலகங்கள் ஏற்படுத்துறது, வானொலி மற்றும் தொலைக்காட்சி பெட்டிகள் நிறுவுறது, விளையாடு மற்றும் உடற்பயிற்சி நிலையங்கள் ஏற்படுத்துறது, பொது சந்தை கட்டுதல் மற்றும் பராமரித்தல், இதெல்லாமே வசதிகள் மற்றும் சேவைகளில் வரும். ஸோ நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சுகாதாரம் மற்றும் வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிக்கூடம் கட்டுறது மற்றும் பராமரிக்கிறது, திடக்கழிவு மேலாண்மை மற்றும் சுகாதார நடவடிக்கைகளை பேணுறது, வேலைவாய்ப்பு உருவாக்குறது, அந்த திட்டங்களை செயல்படுத்துறது, மகளிர் மற்றும் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு நலத்திட்டங்களை செயல்படுத்துறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிர்வாகம் மற்றும் கடமைகள், அரசு துறை அமைப்பு மற்றும் பணியாளர் மூணாக பிரிக்கலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைன்னு சொல்லலாம் நிர்வாகத்தை. அதுக்கப்புறம் கிராம ஊராட்சி மன்றத்தின் மூலம் பணிகள் நிறைவேற்றப்படுறது. அப்புறம் பணியாளர், ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இந்த பணியை மேற்கொள்கிறது. இதெல்லாமே நிர்வாகம் மற்றும் கடமைகள். மேலே பார்த்த சுகாதாரம் மற்றும் வளர்ச்சியாக இருக்கட்டும், கட்டமைப்பாக இருக்கட்டும், வசதியாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நிர்வாகம் தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலரோட தொடர்பு விவரங்கள் எல்லாம் பார்ப்போம். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பார்த்தீங்க அப்படின்னா திரு ஐ பெரியசாமி அவர்கள் தான் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இணை இயக்குனர் யார், உதவி திட்ட இயக்குனர் யார், உதவி இயக்குனர் யார், எல்லாமே நீங்கள் பார்த்துக்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க பேர் எல்லாமே இருக்கும், நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுங்க. போக சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த உள்ளாட்சித்துறையோட வரலாறு, பஞ்சாயத்து ராஜ் சட்டம்னு என்ன, அமைப்பு மற்றும் நிர்வாகம்னா என்ன, செயலாளரின் கடமை, நிதி மற்றும் கணக்குகள், முக்கிய திட்டங்கள், நிர்வாகத்திறன், இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பேசிக் தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக படித்து முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு என்ன படிக்கலாம், ஸோ எப்படியெல்லாம் நாளைக்கு வந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எல்லாமே வரும். ஜென்ரலாக நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னா ரிப்பன் பிரபு. மொத்தம் 385 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. 12,525 கிராம ஊராட்சி இருக்குது. குறைவான பஞ்சாயத்து இருக்கக்கூடிய ஒன்றியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. ஓகேங்களா? மொத்தம் 4 4 கிராம அதாவது பஞ்சாயத்து ஒன்றியம் இருக்குது. ஸோ அதிகமான பஞ்சாயத்து ஒன்றியம் எங்கே இருக்குன்னா விழுப்புரத்தில் 22 இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஈரோட்டில் 10 இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எத்தனை இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் எத்தனை பஞ்சாயத்து ஒன்றியம் இருக்குது, அதாவது தாலுக்கா எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அது நல்லா தெரிஞ்சுங்க. இந்தியாவிலேயே முதல் முதலாக நகராட்சி எங்கே தோன்றுச்சுன்னா தமிழ்நாட்டில் தான். அப்போ தமிழ்நாடு கிடையாது. முதல் முதல் நகராட்சி அப்படின்னா 1688 சென்னையில் தான். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவான முதல் நகராட்சி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரி பேரெல்லாம் இருந்ததுன்னு கேட்பாங்க. மதராஸ் மாகாணம்னு இருந்தது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே மாகாணங்கள் அடிப்படையில் தான் பிரித்தாங்க. மாகாணங்கள் அப்படிங்கிறத இப்போது தமிழ்நாடு, கேரளா, அதே மாதிரி ஹைதராபாத்து, கர்நாடகா, இது எல்லாமே வந்து மதராஸ் மாகாணம். ஒரே ஒரு மாகாணம் தான். இது எல்லாத்துக்கும் பேர் ஒரே ஒரு மாகாணம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வங்காளம், இந்த மாதிரி மாகாணங்கள் அடிப்படையில் தான் இருந்தது. நாலு நாலு ஸ்டேட்டு இந்த மாதிரி சேர்ந்து தான் மாகாணங்கள் அடிப்படையில் இருந்தது. ஸோ மதராஸ் மாகாணத்தை அப்படியே ஒவ்வொன்றா பிரித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் அதே பேரோட இருந்தது, மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் 1969 தான் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பேர் மாறுச்சு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 இந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுத்த 6 நாட்களுக்குள்ளே எப்படி நம்ம கவர் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாமே அந்த வீடியோக்கும் கீழே ஒரு PDF கொடுக்குறேன். ஒரு 320 பக்கம் இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே அது கவர்மெண்ட்டோட தான். நீங்கள் அதையும் கொஞ்சம் அப்படியே கோத்ரூ பண்ணிக்கங்க. ஓகேங்களா? கோத்ரூ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கும் அதை பற்றியான ஒரு நடைமுறைகள் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கும். ஓகேங்களா? மற்ற காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.